அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம்.
அரசு பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைத்துள்ளது. பணியிட மாறுதலுக்கு விண்ணப்பிக்க எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் என்றால் அவர்கள் இப்பொழுது விண்ணப்பிக்கலாம். பணியிட மாறுதலுக்கு விண்ணப்பிக்குமாறு தமிழ்நாடு அரசு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஆசிரியர்கள் மட்டுமல்லாது விடுதி காப்பாளர்கள், உடல்நிலை கல்வி ஆசிரியர்கள் என எல்லோரும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் பணியாற்றுபவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். எல்லா அரசு பள்ளிகளில் பணியாற்றும் அரசு ஊழியர்கள் விண்ணப்பிக்க முடியுமா என்றால் இல்லை. ஆதிதிராவிடர் நலத்துறையில் கீழ் இயங்கும் அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, ஆரம்ப பள்ளிகளில் பணியாற்றுபவர்களுக்கான அறிவிப்பு இதுவாகும். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கும் முழு அறிவிப்பு என்னவென்றால், 2025-26ஆம் கல்வியாண்டிற்கான இணைய வழி பொது மாறுதல் கலந்தாய்வு ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர்கள், முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம். அதேபோல கணினி பயிற்றுனர், உடற்கல்வி இயக்குனர், உடற்கல்வி ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், காப்பாளர்கள் ஆகிய பணியிடங்களுக்கு மாவட்டத்திற்குள் மற்றும் மாவட்டம் விற்று மாவட்ட மாறுதலுக்கான இணைய வழி பொது மாறுதல் கலந்தாய்வு 12/6/2025 முதல் 13/6/2025 வரை, அதாவது 2 நாட்கள் காலை 10 மணி அளவில் அந்தந்த மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. பணியிட மாறுதல் கோரி இணைய வழியில் விண்ணப்பித்தவர்கள் மட்டும் இணைய வழி பொது மாறுதல் கலந்தாய்வில் கலந்து கொள்ளுமாறு தெரிவிக்கப்படுகிறது. எனவே பணியிட மாறுதலை எதிர்பார்த்து காத்திருந்த தலைமை ஆசிரியர்கள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள், கணினி பயிற்றுனர், உடற்கல்வி இயக்குனர், உடற்கல்வி ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர், காப்பாளர், இடைநிலை ஆசிரியர் ஆகியோர் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என சொல்லப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களுக்கு தங்களின் உயர் அலுவலர்கள் அல்லது ஆதிதிராவிடர் நலத்துறையை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.